இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஏழாயிரரூவா. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். லொக்கேஷன் வந்து எந்த ஏரியானா மதுரை எல்லிஸ் நகருக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். அட்வான்ஸ் வந்து அறுபதாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு இருபத்தொம்போது ரூபா மட்டும்தான். விருப்பம் இருக்கவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் உடனே தரப்படும். வீடு இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. விருப்பம் இருக்கவங்க உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இந்த வீடு போயிடும், இருக்கிறது கஷ்டம். விருப்பம் உள்ளவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. மதுரை எல்லிஸ் நகருக்கு பக்கத்தில் இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சனோடு வந்துடும் வீடு. அட்வான்ஸ் வந்து அறுபதாயிரரூவா வரும். விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க.